Hello friends, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது வீட்டு வேலைங்களை செய்யறக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறீங்களா? சோம்பேறித்தனமே இல்லாமல் சுறுசுறுப்பாக வீட்டு வேலைங்களெல்லாம் கடகடன்னு செய்யறக்கு நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸை இந்த வீடியோட டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக ஒன்று சொல்லியிருக்கேன், அதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பும் போதே ஹஸ்பண்டுமே வேலைக்கு கிளம்பிட்டாரு. எல்லாரும் வேலைக்கெல்லாம் வேலைக்கு ஸ்கூலுக்கு எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் வீட்டை பார்க்கும்போது அப்படியே தலையே சுற்றுற இருந்துச்சு. எவ்வளோ கசகசன்னு இருக்குது பாருங்கள். அப்படி இப்படியே சாப்பிட்ட தட்டுங்கலேருந்து எல்லாமே அப்படி இப்படியே போட்டு வச்சாச்சு. சோஃபாவில் ஃபுல்லாக கச்ச கச்சன்னு எல்லாம் கிடக்குது. கிச்சன் மட்டும் அப்படியே குக்கிங் பண்ணிக்கிட்டே வந்து ஓரளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு சிலர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த சோம்பேறித்தனமாகவே இருக்காதா, எப்படி வந்து தினமும் இந்த வேலைங்களை ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் மனுஷி தானே, எனக்கும் எல்லாமே வரும். நானும் எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப சோம்பேறித்தனப்படுவேன். ஆனால் இப்போ வந்து அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக யோசிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, என்னடா இந்த வேலையை திரும்ப திரும்ப நம்மளே செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அப்படிங்கும்போது எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சில விஷயங்களை நான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில டைம் டீ குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு கேட்டுக்கிட்டே நான் அந்த வேலைங்களெல்லாம் செஞ்சிட்ருப்பேன். அப்படி இல்லையா அக்காக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது ஃபோன் பண்ணிவிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே மொத்த வேலையும் முடிச்சிருவேன். அது எப்படி முடித்தேன் அப்படிங்கிறதே எனக்கே தெரியாது. அந்த மாதிரியெல்லாம் நான் முடித்தது உண்டு. உங் நீங்கள் இந்த மாதிரி என்ன விஷயம் பண்ணி வேலையெல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து குட்டீஸுங்க செவுத்துலலாம் வந்து எழுதாமல் இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸுங்களுக்கு வந்து சாக் பீஸ் வாங்கி கொடுத்துட்டேன். க்ரையான்ஸு, பேனா, பென்சில் எழுதும் போது க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சாக் பீஸில் கிறுக்கி வச்சாங்க அப்படின்னா ஒரு டஸ்டர் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா மொத்தமாக க்ளீன் ஆயிடுது அப்படிங்கிறக்காக நானே அவங்களுக்கு சாக் பீஸ் வாங்கி கொடுத்துட்டேன். சோஃபாலாம் ரொம்ப கஜ கஜன்னு இருந்துச்சு. சோஃபா விரிப்பெல்லாம் எடுத்து உதறி போட்டுட்டு அதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹால் மொத்தமும் கூட்டி விட்டுட்டேன். நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே ஹால் தான் கூட்டி விடுவேன். ஹால் வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா கூட நம்ம வந்து ஐயோ வீடு மொத்தமும் கசகசன்னு இருக்கே அப்படின்னு நம்ம டென்ஷன் ஆகிக்க வேண்டியதில்லை. அதனால் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா dining table dining table dining ஹாலுக்கு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. டைனிங் டேபிளில் இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லா பொருளும் கொண்டு வந்து அந்த டைனிங் டேபிள் மேலே தான் வைக்கிறாங்க. கிளிப்புலேருந்து கொசு பேட்லேருந்து எல்லாமே அந்த டைனிங் டேபிள் மேலே தான் இருக்கும். சரின்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு காலையில் குக்கிங் பண்ணி முடிச்சதையுமே வந்து டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். பாப்பாங்களுக்கு சாப்பாடெல்லாம் கிளறினது வந்து அப்படி அப்படியே கீழே சிந்திருச்சு. அப்புறம் குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்டதுலேருந்து எல்லாமே அப்படி அப்படியே இருந்துச்சு. எல்லாத்தையும் தொடச்சி அதை இது பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டு சும்மா ஒரு ரஃபாக ஒரு தொடை மட்டும் தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா டைனிங் டைனிங் ஹாலை வந்து ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டேன். கீழே வந்து அந்த சாப்பாடெல்லாம் சிந்திருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுட்டு கையோட வந்து இந்த டேபிள்ஸ் எல்லாமே இந்த டேபிள் சேர்ஸ் எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்கு போயாச்சு.
கிச்சனில் என்ன தான் வந்து ஒரு சில பொருளுங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு நீட்டாக கவுண்டர் டாப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னாலுமே இந்த ஸ்ப இந்த மளிகை சாமான டப்பாங்கள்லாம் கஜ கஜன்னு எடுத்து வச்சுட்டேன். சரி அந்த நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக அப்படியே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து நேம் எழுதி வச்சுருந்தேன். ஒரு சில டப்பாங்களில் மட்டும்தான் நேம் இருக்கும், மற்ற டப்பாங்களெல்லாம் நேம் இருக்காது. அரேஞ்ச் பண்ணி வச்சது அது கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா மட்டும்தான் நான் கிச்சனில் இருக்கும்போது நான் ஈஸியாக எடுத்துப்பேன். அதே மாதிரி எங்கள் மாமியார் வந்து குக்கிங் பண்ணும்போது அவங்களுமே எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த டப்பா இத்தனாவது டப்பாவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த கெஸ்ஸிங்கில் தான் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அரேஞ்ச்மெண்ட் மாறுச்சு அப்படின்னா அதுவுமே டிலே ஆகும் இல்லைங்களா? அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அடுப்பு மேலே அந்த கவுண்டர் டாப்லலாம் வந்து சாப்பாடு செய்யும் போது இந்த காயிலேருந்து எல்லாமே காய், அரிசி, பருப்புன்னு எல்லாம் சிந்தி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ணி ஒரு தொட தொடச்சி விட்டுட்டேன். என்னை நிறைய பேர் கேட்குறீங்க என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து காலின் ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். காலின் ஸ்ப்ரே முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த விம் லிக்விட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றி அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதை தான் ஸ்ப்ரேவாக அதிகமாக நான் யூஸ் பண்ணுறது. இந்த விம் லிக்விடை தான் ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ணுவேன். இது எனக்கு அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லிக்விட் நானே ரெடி பண்ணிடுவேன். ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த ஈனோ ஒரு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வினிகர் ஒரு மூடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். அது இன்னுமே சூப்பராக இருக்கும். அது எனக்கு என்னுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் இந்த வேலைங்களெல்லாம் செஞ்சு வச்சுப்பேன். அதே மாதிரி வெஷல் வாஷிங் பண்ணுறதுக்கு நான் விம் லிக்யூட் தான் யூஸ் பண்ணுறேன். அதுதான் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த சோப்பெல்லாம் வந்து என்ன தான் ஸ்லோவாக இது பண்ணோம் அப்படின்னாலுமே ஒரு சில ஸ்லோவாக தண்ணி திரி விட்டு விளக்கணும் அப்படின்னாலுமே ஒரு சில டைம் அது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கார்னரில் ஒரு சோப்பு தூள் இருந்துருது. அது எனக்கு என்னமோ அவ்வளோவா எனக்கு ஒத்து வரல. அதனால தான் விம் லிக்யூடே தான் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுப்பு கவுண்டர் டாப் எல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு இருந்த பாத்திரத்துங்க மொத்தத்தையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா விளக்கி கழுவியாச்சு. விளக்கி கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த நம்ம யூஸ் பண்ணுற அந்த கருத்துணியுமே இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே அலாசி கையோட காய போட்டுட்டேன். அதை காய போட்டுட்டோம் அப்படின்னா சாயந்தரத்துக்குள்ளே அதுவுமே நல்லா காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா வந்து சிங்க் எல்லாமே கழுவி விட்டுட்டேன். எப்போவுமே சிங்க் பாத்திரம் விளக்கி முடிக்கிறீங்க அப்படின்னா முடிச்சுட்டு கையோட அந்த சிங்க்கு அங்கே இருக்கிற பைப்பு அந்த டைல்ஸு எல்லாமே நீட்டாக கழுவி விட்டுருங்க. அப்படி கழுவி விட்டுட்டிங்க அப்படின்னா அவ்வளோ பளபளன்னு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களுமே ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நல்லா வந்து அது காஞ்சு வந்துடும். அந்த சிங்க் ஏரியாவிலேருந்து ரொம்ப வாசம் வர்றதெல்லாம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கும். நான் வீடு எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற மெத்தடை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் க்ரியேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள் மொபைலுக்கே டெலிவரி பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி மட்டும் பார்த்தா போதும். அவ்வளோதான், சிங்கையுமே கழுவி விட்டாச்சு. சிங்கை கழுவி விட்டுட்டு கையோட அந்த கவுண்டர் டாப்பில் அங்கங்கே தண்ணி சிந்தி இருந்துச்சு, அதையுமே எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எது எது எங்கெங்கே இருக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே நிமிரும் போது இடுப்பெல்லாம் செம்ம வலி, போய் கொஞ்ச நேரம் உட்காரணும்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு. எப்போவுமே வேலை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக டயர்ட்னஸ் இருக்க தான் செய்யும். அதை தூக்கி போட்டுட்டு எப்படியாவது வேலையை செஞ்சு தான் ஆகணும். நம்ம செய்யலை, நம்மளுக்கு டயர்டாக இருக்குன்னு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பதிலாக வேறு யாரும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ அதனால் சோம்பேறித்தனப்பட்டுட்டு உட்காராதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எதெல்லாம் ஆக்டிவாக வச்சுக்குமோ அதெல்லாம் அதெல்லாம் செஞ்சு நீங்கள் ஆக்டிவாக ஆயிக்கிங்க. என்னுடைய ஆக்டிவாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த குருவிங்க தான். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக சுறுசுறுப்பாக ஓடிட்டு ஓடியாந்துட்டே இருக்குது. இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜி எனக்கு வரும். ஸோ உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குற விஷயம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.